யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் Canada, மான்ட்ரியல், டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த சசிகலா குகதாசன் அவர்கள் 30/6/2025 திங்கட்கிழமை அன்று மஞ்சவனப்பதி முருகனின் பாதார விந்தங்களை சரணடைந்தார். அன்னார் காலம் சென்ற அரியக்குட்டி ராஜேந்திரன் புவனேஸ்வரி தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வியும், காலம் சென்ற வீரவாகு அமிர்தம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், குகதாசன் அவர்களின் அன்பு மனைவியும், தர்ஷி அவர்களின் பாசமிகு தாயாரும், அமிர்தகலா, காலம் சென்ற தயாளன் மற்றும் ஜெயாளன், சுகந்தன் ஆகியோரது அன்பு சகோதரியும், அல்ஃபிரட், கோணேஸ்வரி, அருள்மதி, சிவலீலா, காலம் சென்றவர்களான யோகேஸ்வரி, அரசரட்னம், சரோஜினி தேவி, யோகநாதன் மற்றும் ரவிலோசனன், காலம் சென்ற மகேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், கல்யாணி, கௌரி ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரியும், அமுருத் பிரகதீஷ், அட்சயா, ஜனனி, ஜனாத், சத்திகிரிவன் ஆகியோரது பாசமிகு பெரியம்மாவும், சசிதரன், திவ்யன், சிந்துஜா, ஸ்வேதா, கவீனா, கிருஷ்ணா, பவீனா, பொன், சாமி, ராஜீவ், சந்திரகுமார், யூனே ஆகியோரது அன்பு அத்தையும், பிரிஷானா, பிரியதா, பிராவியா ஆகியோரது பாசமிகு ஆட்சி அப்பம்மாவும், தவீனா, யஸ்வின், நதீனா, அரண், ஆதன் ஆகியோரின் பாசமிகு ஆட்சி அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.